Okay, thank you தாத்தா. ஓகே தாத்தா, தாத்தா பே பண்ணிட்டாரு. ஃபுல்லாக ஹிந்திலேயே, தமிழ் ஒன்றுமே புரியல, ஃபுல்லாக ஹிந்திலேயே பேசினிருக்காரு.
ஸோ வண்டி வந்து இங்கே வந்து கரெக்டாக மாட்டிக்கிச்சு, போக முடியுமான்னு தெரில. ராங் ரூட்டில் வேறு வந்துட்டேன்.
மேப் பார்த்தா வந்தேன், பட் இதுமாதிரி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணி பார்ப்போமா? காட்டுற பாருங்க.
இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஹலோ நண்பர்களே, welcome to my channel. Hello மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இப்போ வந்து நம்ம பார்ட் டைமாக ஒர்க் முடிச்சுட்டு Rapido ஓட்ட கிளம்பிட்டோம், பைக் எடுத்துக்கின்னு. அப்படியே வாங்க. நம்மளால் சரி டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆறரை மணி ஆகுது. கரெக்டாக ஆறரை மணி. நம்ம முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ நேரம் ஏர்ன் பண்ண முடியுதுன்னு பார்ப்போம். சரி, அது ஒரு விளாகாக எடுத்து போடுவோம், எவ்வளோ நேரம் ஏர்ன் பண்ணுறோம் கரெக்டாக அப்படி பார்த்துக்கலான்னு. சரி, இந்த இந்த வீடியோ நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க எல்லாருக்கும். போயிட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் ஓட்டலாம், அப்படியே போகலான்னு. ஓகே, இப்போ நம்ம போயிட்டு அப்படியே போயிட்டு பெட்ரோல் போட்டுக்கின்னு அப்படியே போயிட்டு நம்ம வந்து Rapido ஆன் ஆன் பண்ணிக்கலாம். வாங்க போகலாம். அப்படியே நான் பெட்ரோல் பங்க் போயிட்டு பெட்ரோல் போட்டுக்கிறேன் ஃபஸ்ட்டு போயிட்டு.
மக்களே எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இப்போ நம்ம Rapido ஓட்டலான்னு வந்துட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆறே முக்கா, ஆறு நாற்பத்தி ஆறு. வாங்க நம்ம நான் இப்போ Rapido ஆன் பண்ணிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம நம்ம ஆன் பண்ணியாச்சு. வாங்க போய் நம்ம Rapido ஓட்ட ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படியே பெட்ரோல் பங்க் போயிட்டு பெட்ரோல் போட்டுடலாம். வாங்க போவோம்.
வந்தாச்சு petrol bunk. Hundred rupees hundred rupees போட்டுடலாம், நூறுரூவாய்க்கு.
நமக்கு வந்து இப்போ ஃபஸ்ட் ஆர்டர் வந்திருக்கு. வாங்க போய் பிக்கப் பண்ண போகலாம். ஓகே மேம், வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் போய் பிக்கப் பண்ணலாம். ஃபஸ்ட் ஆர்டர் கிடச்சிருக்கு. போயிட்டு டூ பாயிண்ட் டூ கிலோமீட்ரு போயிட்டு பிக்கப் பண்ணோம். வாங்க போவோம். இங்கேருந்து எங்கேம்மா கரெக்டாக கேளம்பாக்கம் போகணும். கேளம்பாக்கம் டூ கிலோமீட்டர். வாங்க போவோம்.
உங்களுக்கு ரோடை பார்த்தாலே தெரியும், மழை வந்து ஒரு மார்னிங் ஆஃப்டர்நூன் மேலேருந்து ஒரு நாலு மணி வரைக்கும் மழை பெஞ்சுது. ரோடை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக ஈரமாக இருக்கும். மழை இப்போ தான் விட்டுது. பார்ப்போம் மறுபடியும் மழை வருமானு தெரியல. ஓகே, இப்போ வந்தாச்சு.
அது அது ஒருத்தர் இருக்கார்ல, ஒயிட் கலர் ஷர்ட் போட்டுன்னு, அவர் தான். போய் பிக்கப் பண்ணிக்கலாம். இவர் இவர் தான் நினைக்கிறேன். ப்ரோ Rapido ஓடி bro
One zero one seven three
three உட்காருங்க போகலாமா?
ஆ ஓகே.
படூர் தானே, எப்படி தானே?
ஆ அப்படி
ஓகே, இப்போ நம்ம பிக்கப் பண்ணியாச்சு கஸ்டமரை. அப்படியே போகலாம் ட்ராப் பண்ணுற லொக்கேஷனுக்கு. சேஃபாக சேஃபாக எல்லோரும் ஹெல்மெட்லாம் போட்டுன்னு ஓட்டுங்க. ட்ரை ட்ரைவ் பண்ணுறது அந்த எல்லாருக்கும். இப்போ அப்படியே தான் போகலாம், போய் ட்ராப் பண்ணிடலாம். அதை வந்தாச்சு ஆல்மோஸ்ட் கிட்ட.
வா வீடா? Forty eight forty eight bro.
Lock பண்ணுறீங்களா ப்ரோ?
Bro ஆமாம் ஆமாம் ப்ரோ, லாக் பண்ணுறேன் ப்ரோ.
லாக்
பண்ணிக்கலாம் bro. Thank you bro.
Okay பண்ணுறேன்.
Okay friends, அவங்க பே பண்ணிட்டாங்க ஃபார்ட்டி எயிட் ருபீஸு. வாங்க போகலாம். நெக்ஸ்ட் ஆர்டர் எதனா வருதான்னு அப்படி பார்த்துன்னு போகலாம். வாங்க மக்களை, இப்போ நமக்கு வந்து செகண்ட் ஆர்டர். வாங்க போய் பிக்கப் பண்ண போகலாம். எத்தனை கிலோமீட்டர்மா இங்கேருந்து? கரெக்டாக ஐநூறு மீட்ரு தான் பக்கத்தில் இருக்காங்க. இதோ இங்கே தான் ப பக்கத்துலேயே அந்த ரவுண்டாண்டாண்ட போய் போய் பிக்கப் பண்ணிக்கலாம் வாங்க. நம்ம இங்கே தான் இங்கே தான் இருக்காங்க, போயிட்டு பிக்கப் பண்ணிடலாம். கால் கால் பண்ணுவோம். போனதில்லை தர்காரில் இவர் தான் பிக்கப் பண்ணிப்போம். ஓடிபினா one five six three six three. ஆ உட்காருங்க, ஏன் ரெக்கார்டிங் போகலாமா? எங்க நாவலூர். ஓகே ஸோ நம்ம பிக்கப் பண்ணியாச்சு. செகண்ட் ஆர்டரை அதை போயிட்டு ட்ரா பண்ணிடலாம். Yeah yeah vlog yeah yeah vlog. இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்ரு போய் பிக்கப் பண்ணோம். சரி ட்ரா பண்ணோம். இங்கேருந்து படூர்லேருந்து நாவலூர் போனோம். ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் கரெக்டாக.
இப்போ நம்ம கரெக்டாக எங்கே இருக்குன்னா ஓஎம்ஆர் இருக்குல்ல, மெரினா மால், அதுக்கிட்ட தான் ஆல்மோஸ்ட் தாண்டிட்டோம்.
Yes left coffee. Okay okay my friends, அவங்க பே பண்ணிட்டாங்க. வாங்க நெக்ஸ்ட் ஆர்டர் வரதான் பார்ப்போம். ஓகே மிஸ், இப்போ நமக்கு வந்து தேர்ட் ஆர்டர் வந்திருக்கு. மூணாவது ஆர்டரு. வாங்க போய் பிக்கப் பண்ண போகலாம். இங்கேருந்து ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர். வாங்க போவோம். பக்கத்தில் தான், வாங்க போகலாம். ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர் தான். தானே வந்தாச்சு. ஓகே மிஸ், இப்போ நம்ம கிட்ட வந்தாச்சு. இன்னும் ஒரு நூறு மீட்டர் தான். இன்னும் நமக்கு ஹண்ட்ரட் மீட்டர் தான். போய் பிக்கப் பண்ணிடலாம். மிஸ் நம்ம வந்தாச்சு. யாருன்னு தெரில, இவங்க தான். நீங்கள் போய் போயிட்டு பிக்கப் பண்ணிப்போம். நான் ரேபிடோண்ணா? பிரவீனா? பிரவீன் பிரவீன் தானே பேரு? இல்லை ப்ரோ, நைன் ஜீரோ நைன் டூவா? ம் உட்காருங்க போகலாம்.
ஓகே, இப்போ நம்ம பிக்கப் பண்ணியாச்சு கஸ்டமரை. வாங்க போகலாம். இப்போ என்னன்னா நம்ம வந்து வேற ஒருத்தர், நான் வேறு வேறு ஒருத்தர்கிட்ட போயிட்டு நீங்கள் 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 Rapido புக் பண்ணல இப்போ கேட்டுன்னு இருக்கேன். பார்த்தா அவர் ஃப்ரண்ட்டில் நடந்து வராரு. அதான் சுற்றி ஆளாக இருந்தாங்களா சரியா தெரியல யார் யார். நிறைய பேர் Rapido Rapido வெயிட் பண்ணிக்கிறாங்க. சரி அப்படியே சரி அவங்கள போய் கேட்டேன். அப்புறம் ஒருத்தர் ஃப்ரண்ட்டில் வராரு. அப்புறம் அவர் தான் ஓடிபி போட்டு
ஆ சரியான டிராஃபிக் பாப்பா.
நான் Heavy traffic.
K F C this this லொக்கேஷனா? Heavy traffic? Heavy traffic. Thirty six rupees. Thirty six thirty six rupees.
You're doing full time Rapido.
Full part time. Work finished. I am
Why this camera?
vlogging. Vlog vlog YouTube vlog.
Oh, you are
Okay, pay பண்ணியாச்சு அவங்க. இப்போ நமக்கு வந்து ஃபோர்த் ஆர்டர் வந்துக்குது. வாங்க பிக்கப் பண்ண போகலாம். இங்கேருந்து டூ டூ ஹண்ட்ரட் மீட்டர் தான். ஓகே, இப்போ நமக்கு வந்து ஃபோர்த் ஆர்டர் வந்துச்சு, போய் பிக்கப் பண்ண போகலாம். இங்கேருந்து ஒரு அறுநூத்தம்பது மீட்ரு தான், அறுநூறு மீட்ரு. வாங்க போவோம். சரியான டிராஃபிக் வேறு ஓஎம்ஆரில் பா. இப்போ நம்ம இப்போ நம்ம இப்போ நம்ம வந்தாச்சு. அவங்க பிக்கப் பிக்கப் லொக்கேஷன் கிட்ட வந்தாச்சு. ஓகே, நமக்கு ஃப்ரெண்டு தான் இருக்கிறாரு, பிக்கப் பண்ணிக்கலாம். இதோ இருக்காரு, இவர் தான். ஓட்டி bro.
Triple three one.
Triple three ஒன்னா
Triple three one.
என்ன போலாமா?
ஆ
கட்டாங்க ப்ரோ, பெட்ரோல் பங்காண்டியா?
ஆ இதான் காட்டுது.
வேற எங்கேயும் காட்டு தான் இருக்கிறேன்.
வேற எங்கேயும் காட்டுதா?
சரிங்க,
யூட்டன் போட்டு வரணும் கரெக்டா?
வேற எங்கேயும் காட்டுது, வேற எங்கேயும் காட்டுது. ஓகே, ஓ இப்போ நான் எஸ்பி பெட்ரோல் பங்கு போகணுமா?
ஆமாம்.
ஓகே,
நயாகரா பெட்ரோல் பங்க். என்ன பங்க்? நயாகரா
ரேபிடோவா? என்ன வண்டியில் ஓட்டுனீங்க?
ஏன் ஸ்ப்ளெண்டரில்?
ஓட்டலாம், பார்ட் டைமே சும்மா ஓட்டலாம், அவ்வளோதான். ஃபுல் டே தான் ஓட்டினா உடம்பு வலிக்கும்.
ஆ
நம்ம ஒர்க் பண்ணுமா, தனியாக வச்சுக்கணுமா, அவ்வளோதான். ஐயோ, இங்கே விட்டுறா ப்ரோ.
ஆ இங்கே தான் க்ளோஸ் பண்ணிடுங்களா?
ஓகே, க்ளோஸ் பண்ணி. Customers dropped her. Okay friends, அவங்க வந்து நமக்கு வந்து தேர்ட்டி ஃபோர் ருபீஸு அவங்க ஃபி ஃபிஃப்டியாக கொடுத்துட்டாங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஆர்டர் தானே பார்ப்போம். ஃபோர்த் ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகே மிஸ், இப்போ நமக்கு வந்து சிக்ஸ்த் ஆர்டர் வந்திருக்கு, போய் பிக்கப் பண்ண போகலாம். வாங்க போகலாம். இங்கேருந்து ஒன் ஒன் கிலோமீட்டரு, வாங்க போவோம்.
நீங்கள் நினைக்கல என்னடா இவன் ஃபிஃப்த் ஆர்டர் தான் வரணுமே, சிக்ஸ்த் ஆர்டர் எடுக்கிறான்னு. ஏன்னா ஒரு அக்கா வந்து அவங்கள பிக்கப் பண்ணிட்டேன், இப்போ ட்ராப் பண்ணியாச்சு, அந்த ஆர்டர் எடுத்துட்டேன். ஏன்னா நீங்கள் வந்து வீடியோ போட வேணாம் ரி ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க. சரிக்கான்னு சொல்லிட்டு நான் போடல.
ஓ, வண்டி வந்து இங்கே வந்து கரெக்டாக மாட்டிக்கிச்சு, போக முடியுமான்னு தெரில. ராங் ரூட்டில் வேறு வந்துட்டேன்.
மேப்பை பார்த்து வந்தேன், இதுமாதிரி ஆகி போச்சு.
வந்தாச்சு.
இல்லை, இவர் தான் பிக்கப் பண்ணிக்கலாம்.
Rapido
ஆ Rapido ஓடி bro.
three double five three
three இப்படி உட்காருங்க போகலாம்.
double five three.
இது ரொம்ப சுத்தா. ஓகே, நம்ம இப்படி போயிடுவோம். ஓகேவா? ரெடி, போகலாம். இப்போ நான் அப்படி தான் வந்தேன், மாட்டிக்கினேன். மாட்டிக்கினா ஃபுல்லாக சேராக இருக்குது அந்த சைடு, போக முடியல. ஆனால் நான் உங்களை அப்படியே நான் சுற்றி எடுத்து வந்து விட்டுறேன். இந்த இந்த வழி தானே?
இந்த வழியில ரொம்ப இதுவாக
இந்த வழி ரொம்ப போக முடியல, பைக்கை மாட்டிக்கிச்சு. நடந்து போகலாம், நடந்து நடந்து போகலாம். பட் ஆனால் சேராயிடும் ஃபுல்லாக. ஒரு லாஸ்ட்டாக பிளானிங்கா? இங்கேயா இங்கேயா? Forty one rupees bro. Thank you bro. Okay friends, அவங்க பே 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 பண்ணிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு வந்து செவன்த் ஆர்டர் வந்திருக்கு. வாங்க பிக்கப் பண்ண போகலாம். செவன்த் ஆர்டரு போவோம். இங்கேருந்து கடை எத்தனை கிலோமீட்டர்னா ஒரு ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்ரு. கரெக்டாக ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர். வாங்க போவோம். இந்த ரோடே சரியில்லை, ஃபுல்லாக சேறு கீறு மாட்டிக்கின்னு ஷூ வந்து போயிடுச்சு, வண்டி டயர் ஃபுல்லாக சேறு. வாங்க போவோம். கால் பண்ணுவோம், நம்ம வந்துட்டோம். கஸ்டமர் கால் பண்ணலாம். இவங்களான்னு தெரில, வராங்க. ஓடிபிக்கா?
Zero nine seven six.
ஆ பாருங்க. போமா
ஓகே மக்களே, அவங்கள இப்போ நம்ம பிக்கப் பண்ணியாச்சு. வாங்க போயிட்டு ட்ராப் பண்ணிடலாம். ஜஸ்ட்டு ஒன் கிலோமீட்டர் தான், பக்கத்தில் தான். கிராஸ் பண்ணி விட்டால் முடிஞ்சிடுச்சு. வாங்க போவோம். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்துட்டோம். அவங்க ட்ராப் பண்ணிவிடுவோம். இது ஃப்ரண்ட் ஆஃப் கேட்டில் தான்.
எப்படிக்கா உள்ளே போவா இல்லை இங்கே விட்டுருவா? தேர்ட்டி த்ரீக்கா? ஓ தேங்க்யூக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க பே பண்ணிட்டாங்க அந்த அக்கா. வாங்க நெக்ஸ்ட் ஆர்டர் தான் வரதான் பார்ப்போம். அப்படி போகலாம். பே பண்ணிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு வந்து எயித் ஆர்டர் வந்திருக்கு. வாங்க போய் பிக்கப் பண்ண போகலாம். போவோமா? வாங்க போவோம், பிக்கப் பண்ணுவோம். இப்படி இந்த சைடு அந்த சைடா? இப்படி தான். வாங்க போகலாம், போய் பிக்கப் பிக்கப் பண்ணுவோம்.
இங்கேருந்து two one point nine kilometre, டோட்டலாக டூ கிலோமீட்டரு போய் பிக்கப் பண்ணுவாங்க, போகலாம். நம்ம உள்ளே வந்தாச்சு. அப்பார்ட்மெண்ட் யாருன்னு தெரியல, நம்ம கால் பண்ணுவோம். கஸ்டமர் கால் பண்ணுவோம். வந்தாச்சு, ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. கால் பண்ணால் எடுக்க மாட்றாங்க. ஹலோ ஹலோ Rapido ப்ரோ, அது இருக்கா போல அந்த பையன். ஓகே வந்தாச்சு. இந்த இவர் தான், பிக்கப் பிக்கப் பண்ணிக்கலாம். ஓட்டி ப்ரோ, உட்காருங்க போகலாம். ஓகே ப்ரோ, போகலாமா?
ஓகே, இப்போ நம்ம இவங்களே பிக் பண்ணியாச்சு. போயிட்டு ட்ரா பண்ணிடலாம். இந்த கரெக்டாக எங்கம்மா ஏகட்டூரம் நாவலூரம் சொன்னாங்க, ஞாபகம் இல்லை. அப்படியே போயிட்டு ட்ராப் பண்ணிவிடுவோம் உங்களை. கரெக்டாக ஒரு த்ரீ கிலோமீட்ரு வாங்க போகலாம்.
Okay bro, okay twenty nine bro. Okay bro, thank you bro. இப்போ பேச அவங்க பே பேமெண்ட் பண்ணிட்டாங்க. வாங்க நம்ம நெ நெக்ஸ்ட் ஆர்டர் பார்க்கலாம் போயிட்டு. ஓகே மிஸ், இப்போ நம் நமக்கு வந்து நைன்த் ஆர்டர் வந்திருக்கு. நமக்கு வந்து நைன்த் ஆர்டர் வந்திருக்கு, ஒன்பதாவது ஆர்டரு. அவங்க போயிட்டு பிக்கப் பண்ணலாம். பக்கத்தில் ஒரு டூ டூ ஹண்ட்ரட் மீட்டர் தான். வாங்க போவோம். இங்கே தான் காட்டுது. வந்து வந்தாச்சு. யாரும் தெரியல, கிட்ட வந்தாச்சு. நம்ம கால் பண்ணுவோம். சரி, நம்ம நமக்கு ஃப்ரெண்டில் இருக்காங்க, பிக்கப் பண்ணிடலாம். இவர் தான் bro. Rapido bro, three nine nine four nine four. ஆ உட்காருங்க போகலாம். ஓ left left side this place top your location sir. Sir twenty nine. Okay thank you bro. Okay friends, அவங்க பே பண்ணிட்டாங்க டுவெண்ட்டி நைன் ருபீஸு. வாங்க நெக்ஸ்ட் ஆர்டர் நான் தான் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நமக்கு வந்து பத்தாவது ஆர்டர் வந்திருக்கு. வாங்க பே பிக்கப் பண்ண போகலாம். இங்கேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தான். வாங்க போவோம்.
இங்கே தான் இங்கே தான் இங்கே இங்கே தான் காட்டுது. இவரான்னு தெரியலையே. இந்த தா இந்த தாத்தாவா? ராபிடோவா? Three two five. ஆ உட்காருங்க. போயங்க. Yes okay fifty rupees. Okay thank you தாத்தா. ஓகே தாத்தா தாத்தா பே பண்ணிட்டாரு. ஃபுல்லாக ஹிந்திலேயே, தமிழ் ஒன்றுமே புரியல, ஃபுல்லாக ஹிந்திலேயே பேசிருக்காரு. போயிட்டு ட்ரா பண்ணியாச்சு விடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு வந்து பதினோராவது ஆர்டர் வந்துருக்குது. லெவன்த் ஆர்டரு, பதினோராவது ஆர்டர். வாங்க பிக்கப் பண்ண போகலாம். இங்கேருந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஒன் கிலோமீட்ரு. வாங்க போவோம். நம்ம கால் பண்ணலாம், வந்தாச்சு. ஓடிபிக்கா நைன் ஒன்
ஓகே, இப்போ நம்ம ஓடிபி போட்டாச்சு. அவ்வளோதான், நம்ம பிக்கப் பண்ணியாச்சு. வாங்க போகலாம். வாங்க போய் ட்ரா ட்ராப் பண்ணிவிடுவோம். ட்ராப் பண்ணுற லொக்கேஷனுக்கு போகலாம். பக்கத்தில் தான் ஒரு த்ரீ கிலோமீட்டரு.
என்ட்ரன்ஸ் ட்ரா பண்ணுறவா? ஃபார்ட்டி த்ரீக்கா? தேங்க்யூக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க பே பண்ணிட்டாங்க ஃபார்ட்டி த்ரீ ருபீஸ். வாங்க போகலாம். நெக்ஸ்ட் எதனா ஆர்டர் வந்தாங்க.
ஹலோ மக்களே, இப்போ நம்ம டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்து மூணு பத்து மூணாவது. நம்ம கரெக்டாக மார்னிங் வந்து ஆறே முக்கால் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ கரெக்டாக பத்து மூணு, கரெக்டாக ஒரு த்ரீ ஹவர்ஸு ஏர்ன் பண்ணியிருக்கோம். பார்ப்போமா எவ்வளோ எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன்னு. முதல்ல நம்ம ரேபிடோ ஆஃப் பண்ணிக்கலாம். வாங்க ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எவ்வளோ ஏர்ன் இப்போ நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம் பார்ப்போமா? காட்டுற பாருங்கள். டோட்டலாக வந்து பதினோரு ஆர்ட்ரு, முந்நூற்றி அறுபது ரூபா முந்நூற்றி அறுபது ரூபா. நம்ம டோட்டலாக வந்து பதினோரு ஆர்ட்ரு முந்நூற்றி அறுபது ரூபா ஏர்ன் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் பெட்ரோல் போட்டோம். அது நம்ம ஹண்ட்ரட் ருபீஸ் மைனஸ் பண்ணால் டூ சிக்ஸ்டி ருபீஸ் கிடச்சிருக்கு. எத்தனை கிலோமீட்டர் ஓட்டோம்னா நம்ம டோட்டலாக வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம். நூறுரூவா பெட்ரோலு, அது மைனஸ் பண்ணால் நம்ம டூ சிக்ஸ்டி கேஷ் கிடச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைக்க நல்லா இருப்போம் எல்லோரும். Bye friends.